வணக்கம், இது நம்பிக்கை. அறிவியல் இருக்கிற இடத்துல குழப்பங்கள் இருக்கவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. Why, what, ஹவுன்னு நமக்குள்ள பல கேள்விகள் எழும்பொழுது அறிவியல் ரீதியான உண்மைகளை தெரிஞ்சுக்கிறது தான் மிக சரியா இருக்கும். அதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய வீடியோஸை தான் இந்த சீரீஸ்ல நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். பல அரிய தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சௌமியா.
சார், இப்போ சூரியன் இருக்கு, அதை சுத்தி பல கோள்கள் வந்து சுத்திட்டே இருக்கு. ஆனா சூரியனை போய் எதுவுமே இடிக்காம பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்ல வந்து சுத்துது இல்லையா? அதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பேலன்ஸ் ஆஃப் டூ ஃபோர்ஸஸ். ஒன்று சூரியனின் ஈர்ப்பு விசை, இன்னொன்று பிளானட்டரி மோஷன். இதுக்கு இடையிலான பேலன்ஸ் தான் அதே சுற்றுவட்ட பாதையில் கோள்கள் சுற்றி வருவதற்கான காரணம். ஃபஸ்ட்டு சூரியனின் ஈர்ப்பு விசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரம்மாண்டமான நிறை கொண்ட ஒரு பொருள் வந்து சுற்றியுள்ள நிறை குறைவான பொருட்களை ஈர்க்கும். இதுதான் கிராவிட்டி. அந்த வகையில் பார்த்தா சூரியன் வந்து மிக பிரம்மாண்டமான நிறை கொண்டது. கிட்டத்தட்ட சோலார் சிஸ்டத்தில் 99.8% மாஸ் வந்து சூரியனுக்கு இருக்குது. வேறு எல்லா கோள்களும் சேர்த்து 0.2% தான். ஸோ அதனால் பிரம்மாண்டமான நிறை கொண்ட சூரியனை நோக்கி கோள்கள் ஈர்க்கப்படுவதுங்கிறது இயல்பு. அதனால் அது மட்டுமே இருந்தால் என்ன ஆகிடும்? எல்லா கோள்களும் சூரியனை நோக்கி ஈர்க்கப்பட்டு எல்லாமே சாம்பல் ஆகிடும். அப்படி ஈர்க்கப்படாமல் தடுக்கிற இன்னொரு விசை கோள்களின் இயக்க வேகம், இனர்ஷியா அப்படின்னு சொல்கிறது. வேகமாக சுற்றுகிற ஒரு பொருள் அதன் மீது மற்றொரு பெரிய விசை செயல்படும் வரை அது வந்து தன்னுடைய திசையை மாற்றிக்கொள்ளாதுங்கிறது தான் இந்த இனர்ஷியா. இனர்ஷியா என்பது நிலைமம் அப்படின்னு சொல்லுது. கிட்டத்தட்ட 600 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக சூரிய குடும்பம் உருவாகும் போது இந்த கோள்கள் 8 கோள்களும் உருவாகின. இந்த கோள்கள் உருவாகும் போது அவை சூரியனிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அதிவேகத்தில் சுற்றி வந்தன. இந்த குறிப்பிட்ட வேகத்தில் கோள்கள் தொடர்ந்து சுற்றுவதால் அதன் நிலைமம் இனர்ஷியா சூரியனை நோக்கி அவை ஈர்க்கப்படாமல் அதே தொலைவில் சுற்றி வருவதற்கு உதவியாக இருக்கின்றன. சூரியனின் ஈர்ப்பு விசை இல்லாமல் இருந்தால் கோள்கள் சூரியனிலிருந்து விலகி சென்று மில்கி வே கேலக்சியோட மையத்துக்கு கூட போயிடும். ஸோ அப்படி போகாமல் தடுப்பது சூரியனின் ஈர்ப்பு விசை. அதே நேரத்தில் சூரியனில் மோதிவிடாமல் தடுப்பது கோள்களின் இயக்க வேகம். இவை இரண்டுக்குமான பேலன்ஸ் தான் அதே சுற்றுவட்ட பாதையில் கோள்கள் சுழல்வதற்கு அடிப்படையாக இருக்கின்றன.
Fine sir. அதாவது சூரிய குடும்பம் பத்தியே ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிற ஒரு பதிலா இது இருந்தது. சார், அடுத்ததா பார்த்தோம்னா மனித உடல்ல இருக்கக்கூடிய அந்த ரத்த சுழற்சியை வந்து சீரா செய்யறதுக்கு ரத்த நாளங்கள் தான் ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ரத்த நாளங்கள் பத்தியும் அதுல இருக்கக்கூடிய வகைகள், இது எப்படி இயங்குதுன்றது நம்மள பல பேருக்கு தெரியாது. இதை பத்தி தெளிவா சொல்லுங்க.
மனித உடலில் இரத்தம் சீராக சுற்றி சுழல்வதற்கு இரத்த குழாய்களின் வலையமைப்பு பேருதவி செய்கிறது. அதாவது ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட இரத்தத்தை இதயத்திலிருந்து உடல் உறுப்புகளுக்கு கொண்டு செல்வது, ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை உடல் உறுப்புகளிலிருந்து இதயத்திற்கு கொண்டு செல்வது, அதே போல் உடலில் கழிவுகளை வெளியேற்றுவது, எல்லாவற்றிலும் இரத்த குழாய்களின் பங்கு மிகப்பெரியது. இரத்த குழாய்கள் அடிப்படையில் மூன்று வகையில் பிரிக்கலாம். ஆர்டரிஸ், வெயின்ஸ் அண்ட் கேபிலரிஸ். தமனிகள், சிரைகள் மற்றும் நுண்குழாய்கள் மூன்றின் பங்கை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஆர்டரிஸ், தமனிகள். தமனிகள் இதயத்திலிருந்து ஆக்சிஜனேற்றப்பட்ட சுத்தமான இரத்தத்தை உடலின் பகுதிகளுக்கும் திசுக்களுக்கும் எடுத்துச் செல்கின்றன. ஒரே ஒரு தமனி, நுரையீரல் தமனி மட்டும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு கொண்டு செல்கிறது. தமனிகள் பொதுவாக ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தத்தை உயர் அழுத்தத்துடன் கொண்டு செல்வதற்காக தடித்த எலாஸ்டிசிட்டி கொண்ட ஒரு கடினமான இரத்த குழாய்களாக இருக்கும். அடுத்து வெயின்ஸ், சிரைகள். சிரைகள் பெரும்பாலும் ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை திசுக்களிலிருந்து இதயத்துக்கு கொண்டு செல்லும். ஒரே ஒரு vein, pulmonary vein. Pulmonary vein மட்டும் என்ன பண்ணும்? ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை நுரையீரலிலிருந்து இதயத்துக்கு கொண்டு வரும். சிரைகளின் சுவர்கள் பெரும்பாலும் தமனிகளின் சுவர்களை விட மெல்லியதாக இருக்கும், எலாஸ்டிசிட்டியும் குறைவாக இருக்கும். இந்த வெயின்ஸோட இன்னொரு முக்கியமான கேரக்டர் என்னென்னா, பெரும்பாலும் கால் போன்ற பகுதிகளிலிருந்து இதயத்தை நோக்கி இரத்தத்தை எடுத்துகிட்டு வர்றதுனால இரத்தம் ஈர்ப்பு விசையால் கீழ் நோக்கி போய்விடாதபடி வால்வ்ஸ் இருக்கும். இந்த வால்வ்ஸ் வந்து இரத்தம் கீழ் நோக்கி பாய்வதை தடுக்கும். ஸோ ஆர்டரிஸ் அண்ட் வெயின்ஸ், தமனிகள் சிரைகள் பற்றி பார்த்தோம். அடுத்து நுண்குழாய்கள் என்று சொல்லக்கூடிய கேபிலரிஸ். இந்த கேபிலரிஸ் என்ன பண்ணுவோம்னா, ஆர்டரிஸ் அண்ட் வெயின்ஸ்க்கு இடையில ஒரு சின்ன சின்ன பிரிட்ஜஸ் மாதிரி செயல்படும். இவை மைக்ரோ சர்க்குலேஷனில் மிக முக்கியமான பங்காற்றுகின்றன. இந்த நுண்குழாய்கள் மிகச்சிறிய சுவர்களை கொண்டிருக்கும். அதனால் ஆக்சிஜன், குளுக்கோஸ், அமில அமிலங்கள், ஊட்டச்சத்துக்கள் இவையெல்லாம் இந்த இரத்த நாளங்களிலிருந்து திசுக்களுக்கு செல்வதற்கு இவை உதவுகின்றன. அதே போல் திசுக்களிலிருந்து கார்பன் டை ஆக்சைடு, யூரியா போன்ற கழிவுகளை சேகரித்து அகற்றும் பணியிலும் இந்த நுண்குழாய்கள் பெரிய பங்காற்றுகின்றன. அதே மாதிரி இரத்த ஓட்டத்திலிருந்து வெள்ளை அணுக்களை திசுக்களுக்கு சப்ளை செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும் இந்த நுண்குழாய்கள் பெரும் பங்காற்றுகின்றன. மொத்தத்தில் ஆர்டரிஸ், வெயின்ஸ் அண்ட் கேபிலரிஸ் இணைந்து உடல் முழுவதும் சீரான இரத்த ஓட்டத்தை சிறப்பாக செய்து வருகின்றன.
Fine sir. அதாவது ரத்த சுழற்சிக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியமாவே இருக்கு. சார், இன்னொரு விஷயம், நம்ம சுவிட்ச் வந்து போட்டோன்னுமே அப்படியே லைட் எரியுது. அது வந்து ரொம்ப பயனுள்ள ஒரு விஷயமா பார்க்க முடியுது. ஆனா வெறும் ஒரு சுவிட்சால ஒரு லைட் எரியுது, அது வெளிச்சத்தை கொடுக்குது அப்படின்றது எப்படி நடக்குது சார்?
மின்சார பல்ப் ஒளியை உருவாக்குவது அப்படிங்கிறது இயற்பியல் விதியை அடிப்படையாக கொண்டது. ஒரு மின்சாரம் பாயும் கடத்தி, கண்டக்டர், எலக்ட்ரிக் கண்டக்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ரெசிஸ்டன்ஸ் வரும்போது அது அதிக வெப்பத்தை வெளியிடுகிறது. இந்த வெப்பம் ஒரு அளவை தாண்டும் போது ஒளியாக வெளிப்படுகிறது. மின்சார பல்புகளில் பல்வேறு வகைகள் இருக்கின்றன. அடிப்படையில் மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று இன்கேண்டசன்ட் பல்ப்ஸ், ரெண்டு ஃப்ளோரசன்ட் பல்ப்ஸ், மூணு எல்இடி பல்ப்ஸ். இந்த மூன்று வகைகளையும் பற்றி சுருக்கமாக பார்ப்போம். இன்கேண்டசன்ட் பல்ப் அப்படிங்கிறதான் தாமஸ் ஆல்வா எடிசன் கண்டுபிடித்த பல்ப். நீண்ட காலமாக வழக்கத்தில் இருந்த பல்ப். இதில் வந்து மின்சாரம் பல்பில் உள்ள இழையை, வழக்கமாக டங்ஸ்டன், அதில் பாயும் போது எலக்ட்ரான்கள் அதிர்வடைந்து வெப்பமடைகின்றன. அதிக வெப்பமடையும் போது அந்த இழை, டங்ஸ்டன் போன்ற இழை ஒளியை வெளியிடுகிறது. இதுதான் இன்கேண்டசன்ட் பல்ப்ஸோட பிரின்சிபல். பட் இதில் வந்து அதிக மின்சாரம் வெப்ப சக்தியாக மாற்றப்படுவதால் அதனுடைய எஃபிஷியன்சி குறைவு. இரண்டாவது வகை ஃப்ளோரசன்ட் பல்ப்ஸ், பெரும்பாலும் டியூப் லைட்ஸ், இதெல்லாம் இந்த வகையை சார்ந்தது. இதில் ஒரு நீண்ட குழாய் இருக்கும். அதில் வந்து மெர்க்குரி வேப்பர், ஆர்கன் போன்ற வாயுக்கள் நிரப்பப்பட்டிருக்கும். அந்த குழாயின் உட்புறமாக பாஸ்பரஸ் போன்ற பூச்சு செய்யப்பட்டிருக்கும். மின்சாரம் வாயுக்களை தூண்டும் போது அங்கு உள்ள மெர்க்குரி பூச்சு அல்ட்ராவயலட் ரேஸை உருவாக்கும். இதனால் அந்த பாஸ்பரஸ் ஒளிர்ந்து நமக்கு ஒளியை தருகிறது. இந்த ஃப்ளோரசன்ட் பல்ப்ஸ் வந்து இன்கண்டசன்ட் பல்ப்ஸை விட கொஞ்சம் கூடுதல் எஃபிஷியன்ட். ஆனால் அதே நேரத்தில் மெர்க்குரி போன்றவை சுற்றுச்சூழலுக்கு தீங்கிழைக்கக்கூடியவையாக கருதப்படுகின்றன. மூன்றாவது வகை எல்இடி பல்ப்ஸ். எல்இடி அப்படிங்கிறது லைட் எமிட்டிங் டயோடு. இந்த எல்இடி பல்புகள் ஒரு செமிகண்டக்டர் பொருளை பயன்படுத்துகின்றன. மின்சாரம் அந்த செமிகண்டக்டர் வழியாக பாயும்போது எலக்ட்ரான்கள் அதிக ஆற்றல் நிலையிலிருந்து குறைந்த ஆற்றல் நிலைக்கு மாறுகின்றன. இந்த ஆற்றல் மாற்றம் ஒளியாக வெளியிடப்படுகிறது. இது வந்து எலக்ட்ரோ லூமினன்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த எல்இடி பல்புகள் ஒப்பீட்டளவில் அதிக திறன் மிக்கவை, அதிக ஆயுள் கொண்டவை, 25,000 மணி நேரம் வரை எரியக்கூடியவை. அது மட்டுமல்ல, சுற்றுச்சூழலுக்கும் உகந்தவை. அந்த வகையில் மூன்று வகையான எலக்ட்ரிக் பல்ப்ஸ் பார்த்தோம். எல்இடி பல்ப்ஸ் அதிக திறன் கொண்ட பயன்மிக்க பல்ப்ஸாக கருதப்படுகிறது.
Fine sir. அப்போ யாரும் யாரையும் பல்புன்னு திட்டவே கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சயின்ஸ் இருக்கு. ஸோ இன்றைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான சயின்ஸ் ரீதியான பல விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். Thank you.
நன்றி.